bogar நவபாஷாணத்தால் செய்த ஒரு சிலையை அங்கே வைத்திருக்கலாம் என்றும் இன்றைக்கும் கர்ண பரம்பரை செய்தியாக பலரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.
கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் இணையக்கூடிய இடத்தில் இருக்கிற மலை தான் kollimalai. அதிக ரகசியங்கள் நிறைந்த ஒரு மலை kollimalai. அங்கே யார் அந்த காட்டுக்குள்ள போனாலும் அவர்கள் மதியே மயங்கிவிடும். அந்த ஊர்ல வாழக்கூடிய பூர்வக்குடி மக்கள் அந்த காட்டுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க தெரியுமா? கிறுக்கு காடு அப்படின்னு வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அங்கே யாருமே போக முடியாது. உலகத்திலேயே மிகவும் விலை உயர்ந்த மலர் எங்கே இருக்கிறது என்றால் அந்த Madhikettan சோலையிலே தான் இருக்கிறது. அகத்தியர் பல முறை தன்னுடைய ஆராய்ச்சிக்காக வந்த ஒரு இடம்தான் kollimalai. பல அதிசயங்களை நிகழ்த்தியவர் யார் என்று சொன்னால் கோரக்கர். சிவனை காட்டிலும் சக்தி அதிகம் தேவைப்படுகிறது. அதனால சக்தியினுடைய பேச்சு தான் என்றைக்குமே எடுபடும். அந்த மாதிரி சக்தி சொன்ன பேச்சை கேட்டு சிவபெருமான் என்ன பண்றாரு, அவர் கோரக்கருடைய தவத்தை கலைக்க வேண்டும் என்று முடிவு பண்ணிடுறார். கோரக்கர் என்ன பண்றாரு, மிகப்பெரிய சாபம் விடுறாரு அந்த ரெண்டு பெண்மணிகளுக்கும். நீங்க ரெண்டு பேருமே ரெண்டு மூலிகை செடியா போகணும் அப்படின்னு சாபம் விடுறாரு. ஒரு மூலிகை செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா புகையிலையா நீங்க போகணும், இன்னொருத்தர் கஞ்சா செடியா போகணும் அப்படின்னு ரெண்டு சாபம் விட்டுறாரு. ஒரே தப்பு தான் ரெண்டு பேரும் பண்ணாங்க, மன்மதன் ரதி. ஆனா அவர் என்ன பண்றாரு, மன்மதன் மட்டும் எரிக்கிறார், ரதியை எரிக்கல. இந்தியாலேயே அதிகாரப்பூர்வமாக கஞ்சா பயிர் செய்யப்படுவது அந்த இடத்துல மட்டும்தான். உலகத்திலே மருந்து கண்டுபிடிக்க முடியாத பல நோய்களுக்கு அரிய மருந்தாக இருப்பது எது என்று சொன்னால் கஞ்சா. அந்த கஞ்சாவை போன்ற ஒரு அருமருந்து உலகத்திலே இல்லை என்று உலகத்தில் உள்ள எல்லா மருத்துவர்களும் விஞ்ஞான உலகமும் கொண்டாடி கொண்டிருக்கிறது.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் Anuj tiles.
Step into the world of redefined elegance with Vivo V forty E. Buy now.
Aanmeega Glitz நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர்களின் தலைவர் முருகப்பெருமான், சித்தர்களின் sithar சிவபெருமான். அந்த வகையில் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கிற மலை kollimalai. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் இணையக்கூடிய இடத்தில் இருக்கிற மலை தான் kollimalai. கொல்லிமலையினுடைய அந்த வடிவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானே அப்படி படுத்திருப்பதை போல இருக்கும். அப்பேற்பட்ட நிலவியல் அமைப்பை கொண்ட அதிக ரகசியங்கள் நிறைந்த ஒரு மலை kollimalai. ஏன்னா பொதிகை மலை தான் தமிழ் தோன்றிய மலை. பொதிகை மலையில் இல்லாத மூலிகைகளே கிடையாதுன்னு நம்ம சொல்லலாம். அப்பேற்பட்ட உயர்வானது பொதிகை மலை இல்லையா? அதில் அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் மிக முக்கியமான ஒரு இடம் என்ன அப்படின்னா Madhikettan solai என்பது அங்கே தான் இருக்குது.
kodaikanal உக்கு பக்கத்தில் இருக்குது. ஏன் Madhikettan solaiன்னு அதுக்கு பேர் தெரியுமா? அங்கே யார் அந்த காட்டுக்குள்ளே போனாலும் அவர்கள் மதியே மயங்கிவிடும். அப்பேற்பட்ட ஒரு காடு அந்த Madhikettan solai. அந்த ஊரில் வாழக்கூடிய பூர்வக்குடி மக்கள் அந்த காட்டுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்க தெரியுமா? கிறுக்கு காடு அப்படின்னு வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு அங்கே யாருமே போக முடியாது. ஆறு அடி உயரத்துக்கு இலை தலைகள் எல்லாம் அங்கே இருக்கும். அங்கே போகிறவருடைய மதி ஏன் மயங்குகிறது என்று பார்த்தால், அங்கு இருக்கக்கூடிய சில முக்கியமான மூலிகை தாவரங்கள் மனிதனுடைய மூளையே கிறங்கடிக்க செய்கிற அளவுக்கு ஆற்றல் உடையதாக இருக்கிறது. அதனால்தான் அந்த இடத்திலே bogar நவபாஷாணத்தால் செய்த ஒரு சிலையை அங்கே வைத்திருக்கலாம் என்றும் இன்றைக்கும் கர்ண பரம்பரை செய்தியாக பலரும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு இடம் அந்த Madhikettan solai. அப்படி அரிய வகையான மலர்கள், உலகத்திலேயே மிகவும் விலை உயர்ந்த மலர் எங்கே இருக்கிறது என்றால் அந்த Madhikettan solaiயிலே தான் இருக்கிறது. அதனுடைய நீர்ப்பரப்பு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நீர்வரத்து வந்து அதன் பிறகுதான் அந்த அருவியாக உற்பத்தியாகி வருகிறது. அப்படி அரிய வகையான பாசிகள் நிறைந்திருப்பதும் அங்கதான். அப்படி உலகத்தில் எங்குமே இல்லாத அரிய மூலிகைகள் இருக்கக்கூடிய ஒரு மலை அந்த மேற்கு தொடர்ச்சி மலை, பொதிகை மலை என்று நாம் சொல்லலாம். அந்த பொதிகை மலையில இல்லாத மூலிகைகளே கிடையாது. ஆனால் அகத்திய மாமுனிவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அகத்திய sithar என்ன பண்றாருன்னா, அந்த பொதிகை மலையில் இல்லாத சில மூலிகைகளை தேடி ஒரு மலைக்கு வருகிறார் என்றால் அப்பேற்பட்ட ஆற்றல் உடையது நம்முடைய kollimalai என்றால் kollimalai எத்தனை உயர்வானது என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அப்படி அகத்தியர் பல முறை தன்னுடைய ஆராய்ச்சிக்காக வந்த ஒரு இடம்தான் kollimalai. அப்படி கொல்லிமலைக்கு அவர் வருகிற போதுதான் அகத்தியருக்கு யாருடைய தொடர்பு கிடைக்கிறது என்று சொன்னால் கோரக்கருக்கு அகத்தியருடைய தொடர்பு கிடைக்கிறது. கோரக்கர் பிறந்தது எங்கே என்று சொன்னால் வடநாடு என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர் வாழ்நாளில் அதிகம் இருந்த இடம் எது என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாடு தான். அந்த அளவுக்கு பல அதிசயங்களை நிகழ்த்தியவர் யார் என்று சொன்னால் கோரக்கர். கோரக்கர் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நம்முடைய மச்சமுனியினுடைய சீடர் என்பது நாம் அனைவருமே அறிந்தது. அப்படி மச்சமுனியினுடைய அந்த தவ பயனால் அவரிடமிருந்து பல சித்துக்களை எல்லாம் கைவர பெற்றவர் தான் நம்முடைய கோரக்க sithar. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கூட அவருக்கு ஒரு ஜீவசமாதி இருக்குது. இன்னும் சில இடங்கள்ல அவருக்கு ஜீவசமாதியை நம்ம பார்க்குறோம். அந்த அளவுக்கு பல அற்புதங்களை சித்துக்களை நிகழ்த்தியவர் அவர். ஜீவசமாதியிலேயே பல சித்து நிகழ்த்தியிருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன். அப்பேற்பட்ட ஆற்றலுடையவர் கோரக்கர். கோரக்கர் என்ன பண்றாரு, கடுமையான தவம் இருக்கிறார். இருந்து பல அரிய வகையான மூலிகை ரகசியங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு இரவாமை என்ற ஒரு நிலையை அடைய வேண்டும்.
நிலையாமை என்ற தத்துவத்தை உடைக்க வேண்டும் என்று பெரும் முயற்சியில ஈடுபடுறார். கடுமையான தவம். அவருடைய தவத்தை பார்த்து சிவபெருமானே அஞ்சி நடுங்குகிறார். இப்படி ஒரு தவம் இருக்கிற போது நிச்சயமாக நாம் அவனுக்கு அருள் பாலித்தால் உலகத்தின் நியதியே மாறிவிடும் என்று அவர் பயப்படுகிறார். அப்பந்தான் பார்வதி தேவி உமையம்மை என்ன சொல்றாங்க, அந்த தவத்தை கலைக்க வேண்டும் என்று தேவி சொல்கிறாங்க. தமிழ் எழுத்துக்கள்ல கூட பார்த்தீங்கன்னா குறில் நெடில் அப்படின்னு ரெண்டு சொல்லுவோம். குறில் எழுத்துக்கள் வந்து குறுகிய ஓசை உடையது, நெடில் எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீண்டு ஓசை உடையது. குறில ஒலிக்கிறதுக்கு நமக்கு முயற்சியே தேவையில்லை. அ இ உ இதெல்லாம் ரொம்ப எளிமையாக உச்சரிச்சிடலாம். ஆனால் நெடில உச்சரிக்கிறதுக்கு தான் நமக்கு அதிக சக்தி தேவை. ஆ இ உ அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அதிக சக்தி தேவை. சிவபெருமான் தன்னுடைய உடலிலே சரி பாதியை தேவிக்கு கொடுத்திருக்கிறார், உமையவளுக்கு கொடுத்திருக்கிறார் இல்லையா, சக்திக்கு கொடுத்திருக்கிறார். ஏன்னா குறில் எழுத்துக்கள் எல்லாம் ஆண் எழுத்துக்கள் சிவபெருமான்னு வச்சுக்கோங்களேன், நெடில் எழுத்துக்கள் எல்லாம் பெண் எழுத்துக்கள், அதுவும் சக்தியினுடைய எழுத்துக்கள். அதனால தான் அதிக சக்தி தேவைப்படுகிறது. அதனால தமிழ்ல கூட பாருங்க, குறிலை விட நெடில் எழுத்துக்கள் அதிகமாக இருக்கும். என்ன அர்த்தம்னா சிவனை காட்டிலும் சக்தி அதிகம் தேவைப்படுகிறது. அதனால சக்தியினுடைய பேச்சு தான் என்னைக்குமே எடுபடும். அந்த மாதிரி சக்தி சொன்ன பேச்சை கேட்டு சிவபெருமான் என்ன பண்றாரு, அவரை கோரக்கருடைய தவத்தை கலைக்க வேண்டும் என்று முடிவு பண்ணிடுறார். ரெண்டு பேர் அழகிகளை அவர் அனுப்புறார். கோரக்கர் வந்து தியானம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குகையிலே வந்து அந்த பேர் அரக்கிகள் இரண்டு பேருமே நடனம் ஆடுகிறார்கள். அதை பார்த்து கோரக்கருடைய தவமானது கலைகிறது. அவருடைய மிகப்பெரிய தடையை இவர் ஏற்படுத்தி விடுகிறார்கள். கோபப்படுறார். கோபத்தில் அவர் என்ன பண்றாரு, அவங்க ரெண்டு பேரையுமே வந்து சாபம் இடுகிறார். எப்படி முருகப்பெருமான் வந்து உதித்தாரோ நெற்றிக்கண்ணிலிருந்து சிவபெருமானுடைய தவத்தை நம்முடைய மன்மதனும் ரதியும் கலைச்சாங்க இல்லையா? அப்ப சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து மன்மதனை எரிக்கிறார். மன்மதனை எரிச்ச சிவபெருமான் ரதியும் எரிச்சிருக்கணும்ல. ஆனா ரதியை எரிக்காம மன்மதன் மட்டும் ஏன் தெரியுமா எரிச்சாரு? தந்தையை வாழ்நாளில் வழி ஒரு நாள் கூட வழிபடாத ஒரு பாவத்தை செய்தவன் யார் என்று சொன்னால் மன்மதன். அதனால தான் அவனை எரிக்கிறார். ஒரே தப்பு தான் ரெண்டு பேரும் பண்ணாங்க, மன்மதன் ரதி. ஆனா அவர் என்ன பண்றாரு, மன்மதன் மட்டும் எரிக்கிறார், ரதியை எரிக்கல. அதனாலதான் பாருங்க, தன்னுடைய புதல்வராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானும் சரி விநாயகரும் சரி சிவனையும் பார்வதியும் வழங்கிய திருத்தலங்கள் பாரத தேசம் முழுக்க நிறைய உண்டு. ஆனால் மன்மதன் தன்னுடைய தந்தையான பெருமாளை நம்முடைய திருமாலை வணங்கியதாக ஒரு திருத்தலம் கூட கிடையாது. அந்த அளவுக்கு தந்தையை மதிக்கணும். அந்த தப்பை அவர் பண்ணனால அவர் நெற்றிக்கண்ணை திறந்து எரித்தார். அது மாதிரி இங்க என்ன பண்றாரு கோரக்கர், என்ன பண்றாரு, மிகப்பெரிய சாபம் விடுறாரு அந்த ரெண்டு பெண்மணிகளுக்கும். நீங்க ரெண்டு பேருமே ரெண்டு மூலிகை செடியா போகணும் அப்படின்னு சாபம் விடுறாரு. ஒரு மூலிகை செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா புகையிலையா நீங்க போகணும், இன்னொருத்தர் கஞ்சா செடியா போகணும் அப்படின்னு ரெண்டு சாபம் விட்டுறாரு. ஏன்னா மலை இல்லையா, மலையில குளிர் அதிகமாக இருக்கும் இல்லையா, அங்கே விளையக்கூடிய செடி இல்லையா, அதனால அந்த பேரை அவங்களுக்கு சாபமாக கொடுத்துட்றாரு. அவங்க ரெண்டு பேருமே துடிச்சு போகிறாங்க. இறைவனுடைய அருளால் தான் நாங்கள் பண்ணோம், எங்கள் தவறு இல்லை அப்படின்னு சொன்னோடனே சிவபெருமானும் மனம் இறங்கி வந்து நடந்த திருவிளையாடலெல்லாம் எடுத்து சொன்ன பிறகு அந்த சாபத்தை அவர் வந்து மீண்டும் வந்து பெற்றுக்கொள்கிறார். அதன் பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேருமே ரெண்டு விதமான தன்மைக்கு மாறுறாங்க.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த புகையிலை செடி என்பது வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு பெயரிலும், அந்த கஞ்சா செடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோரக்க மூலி அப்படின்னு அதுக்குன்னு ஒரு பேர் உண்டு. எந்த சாபத்தை கோரக்கர் அந்த செடி பேரில் வச்சு அந்த பெண்ணுக்கு கொடுத்தாரோ அதுவே பிற்காலத்தில் கோரக்கர் பேர்லேயே மாறுது. என்ன கோரக்கர் மூலி, அதாவது கோரக்கருடைய மூலிகை என்று அதற்கு பெயர். ஏன் இந்த கஞ்சா செடியையும் இந்த புகையிலை செடியையும் அவர் குறிப்பிட்டு சொல்றார் அப்படின்னா, சித்த மூலிகைகள் இருக்கு இல்லையா, சித்த மருத்துவத்துள்ள மூலிகைகள்லாம் இருக்கு இல்லையா, அதுல மிகவும் உயர்வானது எது என்று சொன்னால் இந்த இரண்டு மூலிகைகள் தான். இன்னைக்கும் இந்தியாவில் இமயமலைக்கு பக்கத்தில் ஹிமாச்சல பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மலானா என்ற ஒரு பகுதி இருக்கு. மிக அழகான பள்ளத்தாக்குகள் நிறைந்த பகுதி. இரண்டு சிகரங்கள் மறைத்து கொண்டிருப்பதால் இந்தியாவில் இருந்தாலும் இந்தியாவை விட்டு துண்டிக்கப்பட்ட ஒரு பகுதியாக தான் அந்த இடம் இன்னைக்கு இருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது மக்கள் தான் அங்கே வாழ்வாங்க. அங்கே கனாசி அப்படின்னு ஒரு மொழி பேசுகிறாங்க. அந்த மொழியை அவங்க வேற யாருக்கும் கற்றுக் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா பலவிதமான ரகசியங்கள் அந்த மொழியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவிலேயே அதிகாரப்பூர்வமாக கஞ்சா பயிர் செய்யப்படுவது அந்த இடத்துல மட்டும்தான். ஏன் கஞ்சா தடை செய்யப்பட்ட ஒரு பொருளாக இருந்தாலும் அங்கு மட்டும் ஏன் பயிர் செய்யப்படுகிறது என்று சொன்னால், உலகத்திலே மருந்து கண்டுபிடிக்க முடியாத பல நோய்களுக்கு அரிய மருந்தாக இருப்பது எது என்று சொன்னால் கஞ்சா. அந்த கஞ்சாவை நாம் ஒரு போதைப் பொருளாக மட்டும்தான் தெரிந்து வைத்திருப்போமானால் அந்த கஞ்சாவை போன்ற ஒரு அருமருந்து உலகத்திலே இல்லை என்று உலகத்தில் உள்ள எல்லா மருத்துவர்களும் விஞ்ஞான உலகமும் கொண்டாடி கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட விலை உயர்ந்த ஒரு மூலிகை எது என்று சொன்னால் கஞ்சா. அதனால தான் கஞ்சா பயிராக நீ மாற வேண்டும் என்று கோரக்கர் ஒரு பெரிய சாபத்தை கொடுக்குறாரு. அந்த சாபத்தின் பலனாக அவருடைய பெயரே அவங்களுக்கு வந்து பெயராக மாறுகிறது. அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு sithar யார் என்று சொன்னால் நம்முடைய கோரக்க sithar என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த kollimalai என்பது கோரக்க சித்தரை போல எத்து சதுர அவர் கோரக்கர் வந்து கொல்லிமலையில மட்டுமல்ல, அவர் சதுரகிரி மலையில இருந்திருக்கிறார், அவர் வந்து நம்முடைய பொதிகை மலையில இருந்திருக்கிறார், பல மலைகளிலே இருந்து கொண்டு அவர் மிகப்பெரிய அற்புதங்களையெல்லாம் நிகழ்த்தி இருக்கிறார் என்றால் என்ன காரணம் என்றால், சித்தர்களின் தலைவனாக யார் இருந்தார் என்றால் முருகப்பெருமான் இருந்தார். முருகப்பெருமானுடைய சித்து விளையாட்டுக்கு முன்னால் உலகத்தில் ஒரு விளையாட்டை நாம் பார்க்கவே முடியாது. சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்ட அதை விடவோ ஒரு பெரிய திருவிளையாடலை நாம் பார்க்க முடியும். அப்படி பல புலவர்கள் வாழ்க்கையிலே அவர் வந்து பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டே இருந்திருக்கிறார். தமிழை வளர்ப்பதைப் போல ஒரு பெரிய ஒரு பணியை நாம் பார்க்கவே முடியாது. அதனால தமிழ் கடவுள் என்று நாம் வந்து முருகப்பெருமானை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். என்ன காரணம்னா, இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மத துவேஷம் நிறைய இருந்த காலகட்டத்தில் கூட அந்த சமய பெரியவர்களிடத்திலே ஒற்றுமையை நாம் பார்க்க முடிந்தது. சமஸ்கிருதம் என்பது வடநாட்டவர்களுக்கு மட்டுமே உரிய ஒரு மொழி கிடையாது.
காஷ்மீரிலிருந்து இமயமலையிலிருந்து தென்குமரி வரை உள்ள பாரத தேசத்தில் உள்ள அனைவருக்கும் உரிய ஒரு மொழி என்று சொன்னால் அது சமஸ்கிருதம். பிராகிருதம் என்று சொல்லக்கூடிய வழக்கிலிருந்த அதில் உள்ள சில சொற்களை எல்லாம் தேடி எடுத்து வகைப்படுத்தி தொகுப்படுத்தி வந்ததுதான் இந்த சமஸ்கிருதம். ஆனால் அதே நேரத்திலே நம்முடைய தமிழ் அறிஞர்கள் பல பேர் சமஸ்கிருதத்திலே மிகப்பெரிய பாண்டித்தியம் பெற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதனால்தான் நம்முடைய தொல்காப்பியர் கூட நம்முடைய தமிழ் இலக்கணத்தை வகுக்கிற போது அவர் வந்து திசை சொல், திரி சொல், வட சொல் என்று வட சொல்லையுமே ஒரு சொல்லாக அங்கீகரித்தது தமிழர்கள். தமிழை வளர்க்க வேண்டும் என்பதற்காக சமஸ்கிருதத்தை கற்றார்கள். சமஸ்கிருதத்தோடு சேர்ந்து தமிழை உயர்த்தினார்கள். தமிழோடு சேர்ந்து சமஸ்கிருதத்தை உயர்த்தினார்கள். அப்படி மொழி துவேஷம் இல்லாமல் தமிழை வளர்த்தவர்கள் யார் என்று சொன்னால் சைவ குரவர்கள். அதிலும் குறிப்பாக முருகப்பெருமானை வணங்கிய பக்தர்கள் எல்லோருமே அதைத்தான் செய்தார்கள். கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணத்தை எழுதுகிறார் என்றால் நம்முடைய கம்பர் அவர்கள் எழுதிய கம்பராமாயணத்தை போல கிட்டத்தட்ட ஒரே பதமாகவே இரண்டு கதைகளும் போய் கொண்டிருக்கும் என்று சொன்னால் தமிழ் அறிஞர்கள் எத்துணை வடமொழி புலமை பெற்றிருக்கிறார்கள். குமரகுருபரரை போல ஒருவரை நாம் பார்க்க முடியுமா? அப்படி முருகப்பெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்கள் பல. சித்தர்களின் தலைவர் முருகப்பெருமான், சித்தர்களின் சித்தர் சிவபெருமான்.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.
அனுஜ் டைல்ஸ். ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் tiles.
Step into the world of redefined elegance with Vivo V forty E. Buy now.